தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துணக்கு நான் தருவேன் கோலம் செய் கரிமுகத்து துமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா ஞானானந்தமயம் தேவம் நிர்மல்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீமம் உபாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதர் குழுவின் சார்பாக விசுவாசுவர்ஷம் ராகு கேதுனுடைய பேர்ச்சி அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகு கேதுனுடைய பேர்ச்சிகள் நடக்கிறது அந்த ராகு கேது பயிற்சிகளை பற்றி சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம் இப்பொழுது ராகுகேது பயிற்சிகளை பற்றி பார்ப்போம் அனைவருக்கும் ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ கிரகங்கள் பயிற்சி ராகு கேது பயிற்சி சனி பயிற்சி மாத பலன்கள் வருஷ பலன்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம் அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருஷம் சித்திர மாசம் பதிமூணாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கேது இடம் பயிர்றாங்க ராகு கேது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சற்றேரக்குழைய பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இப்போ இருக்கக்கூடிய இடம் மீனத்தில் ராகுவும் கண்ணியில் கேதுவும் இருக்கிறாங்க இப்போ இவங்க இறங்க போகிற இடம் அப்படின்றது ராகு பகவான் அப்படின்றது இறங்க போகிற இடம் அப்படின்றது பூரட்டாதி நட்சத்திரத்துல நாலாம் பாதத்துலேருந்து மூணாம் பாதமான கும்பத்துக்கு ராகு பகவான் வராரு அதே போல கண்ணியிலேருந்து கேது பகவான் வரக்கூடியது சிம்ம ராசி சிம்ம ராசியில் பொறுத்தளவுக்கு உத்தரம் ஒன்றாம் பாகத்துக்கு வரார் ஒன்று சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு வரார் இன்னொன்று குருவுடைய நட்சத்திரத்துக்கு வரார் ஆனால் ரெண்டு பேரும் வரக்கூடியது அப்படின்றது கேது வரப்போகிறது சூரியனுடைய ராசிக்கு அவருடைய பையனான சனி பகவான் ராசிக்கு வரப்போகிறது ராகு இதில் என்னொரு விசேஷம் அப்படின்னாக்க ராகு கேதுக்களுக்கு சொந்த இடம் கிடையாது எல்லா கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வீடு உண்டு அதே போல் ராகு கேதுக்குன்னு தனியாக வீடு கிடையாது அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் ராகுவும் கேதுவும் இப்போ ராகு கடந்த காலகட்டங்களில் குருவோடைய வீட்டில் இருந்து குருவுக்கு உண்டான சுபத்தன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தார் இப்போ இவர் இறங்கக்கூடிய இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கும்ப வீடு கும்ப வீடு அப்படின்றது சனி பகவானோட வீடு அப்ப சனி பகவானோட வீட்டில் ராகு இறங்குறாரு அப்ப ராகு சனி ரெண்டு பேருமே இயற்கை பாவர்கள் அப்ப இந்த காலகட்டங்களில் என்னென்ன நல்லது என்னென்ன கெட்டது நடக்க போகுதுன்றதை நம்ம பேச போறோம் அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க கண்ணிலேந்து கேது பகவானானவர் உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரத்துல சூரியனுடைய வீட்டில் இறங்குறாரு அப்ப இந்த சூரியனுடைய காரகத்துவம் சூரியன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது ஒளி சூரிய ஒளியை வாங்கி தான் அத்தனை கிரகங்களும் செயல்படுது அப்போ கேது அப்படின்றத பொறுத்தளவுக்கு நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்போ இந்த கண் ஒளி சம்பந்தப்பட்ட சூரியனுடைய வீட்டில் கேது பகவான் வர்றதுனால உலகத்தில் பொறுத்தளவுக்கு கண்ணோய்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் ராகு கேது பயிற்சியில் அதே போல் ராகு வந்து சனி பகவானுடைய வரும்போது எலும்பு மஜ்ஜை இந்த ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு ராகு அப்படின்னாக்க பிரம்மாண்டம் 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 எந்த ஒரு காரியத்தையும் பிரம்மாண்டமாக நினைக்கக்கூடியவர் பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவர் ராகு கேது அப்படின்னா ஞானக்காரகன் ஞானக்காரகன் சுருக்கும் தன்மை உண்டவர் சுருக்கும் தன்மை அப்படின்னாக்க நம்ம நூறு அப்படின்னா அது ஒன்றுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர் ராகு ஒன்று அப்படின்னா நூறுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர் இதை பற்றி மேலும் விரிவாகவும் விளக்கமாகவும் திரு அஷ்டுவே ஐ செய்யங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா பொதுமாக சொன்னீங்க அதாவது பொதுவாகவே பார்த்தீர்களேனால் ராகுவும் கேதுவும் நூற்றி எண்பது பாகை பாகைகளில் இருக்கும் ராகு ஒரு முனையின் ஆரம்பம்னால் கேத்து ஒரு முனையின் முடிவாக இருக்கும் இந்த ராகு கேத்துவை பொறுத்தவரையும் இந்த வருஷம் பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பத்தாம் மாதம் அக்டோபர் நவம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடும் ஏன்னா ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர் ராகுவும் கேதுவும் ஒரு நட்சத்திர பாதத்துக்கு இரண்டு மாதங்கள் அதாவது அறுபது நாட்கள் வந்து கடந்து செல்லக்கூடியது இந்த ராகுவும் கேதுவும் சரி இந்த ராகு கேத்துவுக்கு வந்து இந்த ராகு கேத்துவினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஜாதகர்கள் இல்லைன்னா இந்த ராசிக்காரர்கள் என்னென்ன பல ஏதாவது பொதுவான எளிமையான பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல பார்த்தீங்கன்னா ராகுவை பற்றி எடுத்துப்போம் ராகுவை பற்றி எடுக்கும் பொழுது முதல்ல அதற்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம் காயத்ரி மந்திரம் ராகுனோடது அப்படின்னு பார்த்த இல்லையனா நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது வந்து ராகுவுக்கு உண்டான காயத்ரி மந்திரமாக சொல்லப்படுகிறது இது ஒரு நாளைக்கு நாலு முறையாவது சொல்லணும் இது சொல்றதன் மூலியமாக ராகுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும் சரி அடுத்து ராகு பகவானுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா ராகு பகவானுக்கு உண்டான கோவில்னு சொல்லக்கூடியது பத்ரகாளி இது வந்து உக்ரகமாக இருக்கக்கூடிய அம்மனோ அதாவது பெண் தெய்வமோ ஆண் தெய்வமோ இந்த இரண்டு தெய்வங்களையும் எடுத்து அதற்கு வழிபாடு செய்வதன் மூலியமாக ராகு பகவானுக்கு உண்டான அதாவது எளிய பரிகாரங்களில் ஒன்றா சொல்கிறது அதுக்கப்புறம் வந்து இந்த கருப்பு நாகத்திற்கு வந்து உங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த நாகத்துக்கு வந்து பால் வைக்கிறது இந்த புத்துக்கு பால் தெளிக்கிறது இந்த மாதிரியான வழக்கங்கள் தொன்று தொட்டு நம்மளுடைய இதுல இருக்குது அது வந்து அந்தந்த குலத்தினுடைய வழி பிரகாரம் வந்து அவர்கள் செஞ்சு வருவார்களேயானால் அதாவது ஆடி மாதம் தை மாதம் இந்த மாதிரியான மாதங்களில் வந்து அவங்க ரெகுலராக பண்ணுவாங்க அவங்க வீட்டில் மூதாதையர்கள் பண்ணிட்டு இருப்பாங்க அதே மாதிரி சொந்த ஊர் கோவில் அதாவது தான் பிறந்த ஊர் கோவிலுக்கு சென்று வருவது ஏன் சொல்கிறேன்னா ராகு என்பவர் பிதாமகர் அதாவது தந்தையின் தாய் தந்தையின் தந்தை வழிபா சொல்லக்கூடியவர் பிதாமகர்னு சொல்லக்கூடியவர் அதாவது ராகுவின் ராகுவை பற்றி சொல்லக்கூடிய அதனால் அவருடைய வழிபாட்டிற்கு சொந்த ஊரில் சொந்த ஊர் கோவிலுக்கு ஒரு முறையாவது போய்ட்டு வர்றதோ அந்த ஊர் கோவிலில் எல்லை கோவில் எல்லை தெய்வங்களுக்கு உண்டான வழிபாடுகளை உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யக்கூடியது நிச்சயமாக ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் சரி இப்போ கேது பகவானை பற்றி பார்க்கலாம் கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்த இல்லையானால் ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேது பகவான் அதீத ஞானத்தை எல்லா விஷயத்திலையும் நுணுக்கி நுணுக்கி அதாவது அதில் வந்து உள்ளுக்குள்ளே போய் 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 நுண்ணறிவை செய்யக்கூடிய நுண்ணறிவை பார்த்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் கேது பகவானில் எந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் விஷயம் இருந்ததுனாலும் அதில் கடைசியில் ஒன்றுமே இல்லை அப்படின்றது அதாவது வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி மொத்தத்தில் வந்து மனசு வந்து ரொம்ப கிளியர் ஆகிடும் ஒன்றுமே இல்லாத அளவுக்கு கொண்டு வந்துடும் எந்த ஒரு விஷயத்திலையும் பற்றற்ற நிலையை கொண்டு வந்து விட்டு விடுவார் அதனால் இந்த பரதேச வாசம் அதாவது ஒரே இடத்துல தங்காமல் செல்லக்கூடிய அதாவது சித்தர்கள் யோகிகள் இவர்களுடைய போய் அவங்கள போய் சேவிச்சுட்டு வர்றது அவர்கள் இருந்த தளத்திற்கு போயிட்டு வர்றது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விசேஷம் அதோடு பார்த்த இல்லையானால் கேத்து பகவானுக்கு உண்டான எளிய அதாவது சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்றது அஷ்டோத்பஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேது பகவானின் காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஏழு முறையாவது சொல்வதன் மூலியமாக கேத்துவினால் வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும் இதை தவிர விநாயகருக்கு சதுர்த்திக்கு சதுர்த்தி போய் பாலோ இல்லைன்னா தேங்காய் உடைச்சிட்டு வர்றதோ இல்லை ஒரு ஒன்பது தடவை சுத்திட்டு ஒரு ஒன்பது தோப்புகரணம் போடுறதன் மூலியமாக நிச்சயமாக ஆஞ்சநேயருக்கும் விநாயகருக்கும் செய்வதன் மூலியமாக கண்டிப்பாக கேத்துவை கேத்துவனுடைய பிரச்சனைகள் இருந்து விடுபடலாம் இது தவிர சித்தர்கள் யோகிகள் சொன்னோம் அதை தவிர வந்து இந்த ஆர்டிசம் சைல்டு மன நலம் குன்றியவர்கள் ஏன்னா கேத்து மனசை கலைக்கக்கூடியவர் உங்களை வந்து அப்படியே டிப்ரெசிவ் ஸ்டேட்டில் கொண்டு போவாங்க அதை தவிர ஓரத்தில் உட்கார வச்சு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் டெவலப் பண்ணக்கூடியவர் இதெல்லாம் வந்து கேத்துவினுடைய செய்யக்கூடிய வேலைகள் அதனால் இந்த ஆர்டிசம் சைல்டுன்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு படிப்புக்கு அதாவது நோட் புக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்குறது இதன் மூலியமாக கேத்துவுக்கு உண்டான பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் மொத்தத்தில் பார்த்தேன்னா இந்த ராகு கேத்து பெயர்ச்சி ஒரு ஒரு ராசிக்காக நம்ம இப்போ சொல்ல போகிறோம் இந்த ராகு கேதுவு பயிற்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ராகுவோ அல்லது கேத்துவோ இல்லை ராகுவும் கேதுவும் சரியாக இல்லை என்றால் இந்த சொன்னக்கூடிய சொல்லிய எளிய பரிகாரங்களை நிச்சயமாக செய்கிறது நல்லது இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம் அன்பார்ந்த மீனராசி என்பர்களே உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா பார்ப்போம் கடந்த காலகட்டங்களில் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு முன்னாடி உங்களுடைய ராசியிலேயே ராகுவும் சப்தமத்திலேயே கேதுவும் இருந்து உங்களை உடல் ரீதியாக பொருளாதார ரீதியாக மன ரீதியாக தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்தார் இப்போ அவர் உங்களை விட்டு விளையிட்டார் என்றைக்கு விளையிட்டார் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இனி உங்கள் காலகட்டங்கள் நல்ல காலகட்டமாக நல்ல காலகட்டம் அப்பா அப்படி சாமி நல்ல வார்த்தை சொல்லியிருக்கிறீங்களே கண்டிப்பாக நல்ல வார்த்தை தான் ஆனால் ஒன்றே ஒன்று நீங்கள் பிறந்த இடத்துலையோ பிறந்த ஊர்லேயோ இருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நன்மை கிடைக்காது சிறிய அளவுக்கு நன்மை கிடைக்கும் இருக்கிற இடத்தை விட்டு உத்தியோகத்திற்காக படிப்பிற்காக வேற வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு குடும்பத்தை விற்று பிரிந்து சென்றால் வெற்றி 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 கொடி கட்டி பறக்க முடியும் இல்லைன்னா சுமாராக தான் இருக்கும் என்ன சாமி அதையும் சொல்லிட்டு இதையும் சொல்லிட்டீங்களே ஏன் அப்படின்னா ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு ஏழரை சனியும் விரைய சனி நடந்துகிட்டு இருக்கு கூட பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டத்துக்கு அதிபதியான ராகுவும் சேர்ந்து இருக்காரு ராகுவுக்கு இடம் கொடுத்தவர் சனி பகவான் நம்ம எப்போதுமே சொல்லியிருக்கோம் ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு கேதுவுக்குன்னு இடம் கிடையாது அவங்க எந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்களோ அந்த காரகத்துவத்தை தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் அப்போ சனி ஏற்கனவே மூலத்திரிகோணத்தில் வலுப்பெற்று இருக்கார் கூட ராகுவும் சேர்ந்து இருக்கிறாரு அப்போ பிரச்சனைகள் கூட கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ நம்ம வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரிஞ்சு போனோம் அப்படின்னு சொன்னால் வீட்டை விட்டு பிரிஞ்சு போனோம்னாக்க ஓஹோன்னு இருக்கலாம் இல்லைனாக்கா ஓன்னு இருக்கலாம் நீங்கள் தான் இதை முடிவு பண்ணிக்கணும் சரி அடுத்தது கேது பகவான் கேது பகவான் உங்களுக்கு ராசிக்கு ஆறில் இருக்கிறாரு ஆறில் கேது இருந்தால் நன்மையா கண்டிப்பாக நன்மை எந்த ஒரு துர்கிரகங்களும் எந்த ஒரு அசுப கிரகங்களும் கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம் நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துலையும் கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்துலையும் என்ன சாமி நல்ல இடம் கெட்ட இடம் ஒன்று அஞ்சு ஒம்பது நல்ல இடம் ஒன்று நாலு ஏழு பத்து நல்ல இடம் ரெண்டு பதினொன்று ஆபோகலி ஸ்தானம் பணவரஸ்தானம் நல்ல இடம் சரி பாக்கி என்னென்ன இருக்குது அப்படின்னாக்க மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இது துரஸ்தானங்கள் மறைவு ஸ்தானங்கள் இந்த மறைவு ஸ்தானங்களில் துர்கா துர்கிரகங்கள் இருந்தாச்சுனாக்க கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம் நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துலையும் தீய கிரகங்கள் தீய இடத்துலையும் இருந்தாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இதை பொறுத்தளவுக்கு ஆண் பெண் இரு பாலினத்தோருக்கும் மீனராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கும் இது பொருந்துமா பொருந்தும் அதே போல் மாணவர்கள் இந்த மீனராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு கண்டிப்பாக படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்குமா முன்னேற்றம் இருக்கும் அது லோயர் எஜுகேஷனாக இருக்கட்டும் அது ஹையர் எஜுகேஷனாக இருக்கட்டும் அதில் முன்னேற்றம் இருக்குமா முன்னேற்றம் இருக்கும் சரி சாமி எதாவது காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறோமே அவங்களுக்கு எதாவது நல்லது இருக்குமா மீனராசியை சேர்ந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் என்று சொல்லக்கூடிய ஐஐடி ஜேஇஇ நீட்டு இதை தவிர யுபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய மாணவர்கள் மற்றும் பிஜி என்கின்ற உயர்கல்வி பிஹெச்டி படிக்க முடிக்க மாணவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ராகு கேது பயிற்சி வெற்றி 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 கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர வெளிநாடுகளில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அங்கே போகக்கூடிய காலகட்டங்களில் பிஆர் சிட்டிசன்ஷிப்பு விசால கடந்த காலகட்டங்களில் இருந்த அத்தனை தடைகளும் விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு வேலை பார்க்கக்கூடியவங்க அதாவது கம்யூனிகேஷன் துறை ஐடி துறை இவங்க எல்லாருக்குமே டெப்புடேஷனாக ஆன்சைட் ஒர்க்காக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இங்கே வேலை பார்க்கறவங்க ஏஐ தொழில்நுட்பம் ஏஐ தொழில்நுட்பம் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஏஐ தொழில்நுட்பத்தை இந்த காலகட்டங்களில் வருங்காலங்களில் அதுதான் இன்டெலிஜென்ஸ் தொழில் தான் நாட்டையே ஆளப்போகுது அப்படின்ற காலகட்டங்களில் இந்த ஏஐ தொழில்நுட்பம் படிக்கிறதுக்காக இந்த ஐடி செக்டாரில் வேலை பார்க்குறவங்க கம்யூனிகேஷன் செக்டாரில் வேலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்குமா கொடுக்கும் சரி நான் சுய தொழில் செய்கிறேன் சாமி எனக்கு ஏதாவது இதில் நல்லா இருக்குமா கண்டிப்பாக சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய விது பார்ட்னர்ஷிப் பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் ராசியில் ராகுவும் சப்தமத்தில் கேதுவும் இருந்தால் பார்ட்னருக்குள்ளார சின்ன சின்ன குழப்பங்களும் பிரச்சனைகளும் வந்துட்டு இருந்துச்சு அத்தனை குழப்பங்களும் அத்தனை பிரச்சனைகளும் தீரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீன ராசியை சேர்ந்த ராகு கேது பயிற்சிக்கு பின் கிடைக்கும் சரி சமி நான் அரசியலையே ஃபுல் டைமாக இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறேன் எனக்கு ஏதாவது இந்த ராகு கேது பயிற்சினால் வாய்ப்பு கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் அரசியல்வாதியில் பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் இந்த ராகு கேது பயிற்சி மிக மிக ஏற்றமான பயிற்சின்னு சொல்லலாம் தலைவருடைய கடைக்கன் பார்வை கிடைச்சி உங்களுக்கு திடீர் பதவி உயர்வு திடீர் பண வரவு அரசாங்கத்துடைய கான்ட்ராக்டுகள் ரோடு கான்ட்ராக்டு ப பால கான்ட்ராக்டு மைன்ஸ் கான்ட்ராக்டு இது எல்லாமே கிடைக்கக்கூடியதுக்கு வாய்ப்பு உண்டு பணம் கொட்டோவோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதவி உயர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஆனந்தமான பயிற்சின்னு சொல்லலாம் சரி இதை தவிர பார்த்தோம்னாக்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கும் மற்றும் ட்ரேடிங் என்கின்ற லாட்ரி ஸ்பெகுலேஷன் லாட்ரி இது பண்ணக்கூடியவங்களுக்கும் இந்த மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு உடல்நலத்தில் எந்த பாதிப்பாவது இந்த ராகு கேது பயிற்சினால் வருமா அப்படின்றத பற்றி நம்ம அஸ்ட்ரோ கே சையங்கார்ட்டு கேட்போமா ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது இந்த ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்களுக்கு பார்த்த இல்லையானால் இப்போ வந்து மீனராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்தில் ராகுவும் ஆறாம் இடத்தில் கேதுவும் புயர்த்து இதன் மூலியமாக என்ன அப்படின்னா இவ்வளவு நாளாக இருந்த கடன் எல்லாமே கம்மியாகும் ஸ்பெக்குலேஷன்ஸில் பார்த்திங்களா அதிகமாக மூலதனம் போட வேண்டிய காலகட்டமாக இப்போ அமையப்போகிறது அதனால் கொஞ்சம் பொறுமையாக செய்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா பன்னெண்டாம் இடத்தில் ராகுவோட சனியும் இருக்கிறதுனால விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம் தேவையற்ற செலவுகள் வரும் வெளியூர் மாநிலம் சுற்றுப்பிரயாணம் செல்லக்கூடிய வாய் வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேதையில் மாற்றங்கள் ஏற்றங்கள் நிச்சயமாக உறுதி ஒரு வேலையிலிருந்து அடுத்த வேலை நிச்சயமாக மாற வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்படுவீர்கள் இந்த ராகுகேது பயிற்சியில் பார்த்த இல்லையானால் இந்த ஸ்பெக்குலேஷன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது வந்து கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையாக பார்த்து பண்ணுறதன் மூலியமாக நல்லது நடக்கும் இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க அதாவது சின்ன திரை பெரிய திரை இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்க டைரக்டர்ஸ் ஆர்ட் டைரக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய போகிறது எதனால் அப்படின்னா அவங்களுடைய ராசிநாதனும் நாலாம் இடத்துல பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் போயிடுறார் அவர் வந்து கேந்திரத்தில் போய் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது வெளிநாடு வெளியூர் சுற்றுப்பயணம் அதாவது கலைத்துறையில் இருக்கிறவங்க திடீர்னு ஒரு நல்ல மூ ரெண்டு மூணு கான்ட்ராக்ட் சைன் ஆகி வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளியூர் போய் அங்கே ஷூட்டிங் அதெல்லாம் வந்து நல்லபடியாக ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கும் புதுசாக கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் நிறைய சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் பணத்தை தக்க வைக்க முடியாது வரக்கூடிய பணம் எல்லாமே செலவழியக்கூடிய காலம் அதற்கு அதிகமாகவும் செலவழியக்கூடிய காலமாக இருக்கும் ஆறாம் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு வந்து புதிதாக கடனை ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த கடனை உங்களால் அடைக்க முடியுன்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுப்பார் அதனால ஓவர் கான்ஃபிடென்ட்டாக போகாமல் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து போகிறது ரொம்பவுமே நல்லது அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா ஆறாம் இடத்தில் கேத்து இருக்கிறதுனால மர்ம உறுப்புகளில் உடல் நலத்தில் பிரச்சனைகள் வரும் குடலில் குடல் வ வயறு இந்த சம்பந்தப்பட்ட ஏரியாக்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கலையானால் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு நல்லபடியாக இல்லை கோச்சாரங்கள் இந்த மாதிரியாக இருந்தாலும் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான கோவில்களுக்கு சென்று என்ன மாதிரியான எளிய பரிகாரங்கள் செய்தால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றத ஐயா சொல்லுவார் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா இப்போது விரையச்சினியாக இருக்கிற காரணத்தினால ஈம் உங்களுக்கு ஆறாம் இடத்துல ரோகம் ரணம் சத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையிலையும் கொஞ்சம் தொல்லை கொடுக்கக்கூடக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது இது வந்து கோச்சார ரீதி இது போக உங்களுடைய ஜாதக ரீதியில் உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் எந்த நிலையில் இருக்காருங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும் அது எந்த மாதிரியாக இருந்தாலும் சரி இப்போது நாங்கள் சொல்கிற ஸ்தலத்துக்கு போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது அவினாசி பக்கத்தில் திருமுருகன் பூண்டி அப்படின்னு ஒரு ஸ்தலத்தில் சிவஸ்தலம் இருக்கிறது அங்கே உள்ள சிவ சிவன் கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அதுவும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபடணும் அதுலையும் பத்திராட்டு பன்னெண்டு ராகுகால நேரத்தில் வழிபடுறது சாலை சிறந்ததாக இருக்கும் அதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் மாத்திரம் பத்தாது ஏழை எளிய மக்களுக்கு உங்களுடைய வசதிக்கு தகுந்தபடி ஏழை எளிய மக்களுக்கு வஸ்திர தானம் கொடுக்குறதும் வந்து சிறப்பாக இருக்கும் படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் அவங்களுடைய ஸ்கூல் யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கிறது புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்குறது இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா மிகுந்த நன்மை தரக்கூடிய வாய்ப்பாக அமையும் அப்போது இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கின்னு தான தர்மங்களை அதிகமாக பண்ணுங்க அந்த தான தர்மம் பண்ணினதுனால உங்களுக்கு மாத்திரம் நன்மை இல்லை உங்களுடைய சந்ததிக்கே அது வந்து பின்னாடியும் நன்மையை கொடுக்கக்கூடியது அதனால் நம்முடைய சந்ததிகள் நல்லா இருக்கணும்னாலே தான தர்மங்கள் நிறைய பண்ணணும் நம்முடைய வசதிக்கேற்ற தான தர்மங்கள் பண்ணுன்னா போகும் வசதிக்கு மீறி ஒன்றும் பண்ண சொல்ல சொல்லலை உங்களுடைய வசதிக்கு தகுந்தபடி பண்ணுங்க அப்படிங்கிறத தான் இங்கே வலியுறுத்துகிறோம் அப்போ அந்த வசதிக்கு தகுந்தபடி நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள்லாம் விலகி உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒருவர் இறைவன் அப்போ அந்த தான தர்மங்களை பண்ணுங்க அதனால் நல்லா இருக்க முடியும் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய கே செய்யங்கர் அவங்க சொல்லுவார் ஐயா மீன ராசியை பொறுத்தவரையில் ராகு ராசியிலிருந்து பன்னெண்டாம் இடத்திலும் கேது ஆறாம் இடத்திலும் இந்த மாற்றத்தில் வருது பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வேலையில் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இடைவிடாது பணியாற்றக்கூடிய காலகட்டமாக அமையும் ஸோ அதாவது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் எந்த இடத்திலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மறைந்த இடத்தில் உங்களுக்கு வந்து திடீர் பணவரவு வரவு ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கும் கேதுவின் மூலியமாக புதிய நோய் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வயிறு சம்பந்தம் உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உஷ்ண சம்பந்தமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேத்து இருப்பதனால் ம அரசாங்க சம்பந்த அரசாங்கத்தை வச்சு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தீங்களேன்னால் இந்த ராகு கேத்துவின் மாற்றம் உங்களுக்கு ஒரு ஏற்றம் இருந்தாலும் ஒரு எழுபத்தி ஐந்து சதவிகிதம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்